பசுமையும் பாரம்பரியமும் பற்றி ஓர் அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. பசுமையும் பாரம்பரியமும். வயக்காடெல்லாம் வனப்பாச்சு, வளர்ந்த மரங்கள் சேர வனமாச்சு, வட்ட குளத்தில் தாமரை அழகாச்சு, வழிநெடுக பூ மணம் சூழ்ந்தாச்சு, விதைகளில் துளிர் விட்டாச்சு, செடிகளில் பூக்கள் மலர்ந்தாச்சு, கொடிகளில் காய் பிடிச்சாச்சு, மரங்களில் கனிகள் பழுத்தாச்சு, வயல்கள் செழித்து வனங்கள் கொழித்து மயக்கும் பசுமை என்றான காலம் அக்காலம். வயலை அழித்து காட்டை ஒழித்து விளைநிலமாக்கும் காலம் இக்காலம். மனிதர் திருந்தி பழம்பெருமை நினைந்து பசுமை மீட்டெடுக்கும் காலம் எக்காலம். மனிதர் திருந்தி பழம்பெருமை நினைந்து பசுமை மீட்டெடுக்கும் காலம் எக்காலம். நன்றி.